ஹாய், நான் உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் என்னிடம் தோரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஜி ஃபைவ் தமிழில் வெளியாகி இருக்கும் மலையாள திரைப்படம் Identity. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மலையாள திரைப்படங்களுக்கு தமிழ்நாட்டுல நல்ல வரவேற்பு உண்டு. ஓடிடில வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணான்னு மஞ்சுமேல் பாய்ஸை தியேட்டர்ல போய் பார்த்துருப்போம். மலையாள படங்களுக்கான தனித்துவம் ஒன்று உண்டு. ஒரு யதார்த்தமான ஆர்ப்பாட்டம் இல்லாத மேக்கிங் அவங்க படங்கள்ல இருக்கும். திருஷ்யம்லாம் சூப்பரா இருக்கும். புதுசா எதுவும் ட்ரை பண்ணாலும் கூட அதுல ஒரு மேக்கிங் குவாலிட்டி இருக்கும். சமீபத்துல தான் ரைஃபிள் கிளப் பார்த்துருந்தேன், செம்ம ஹையா இருந்துச்சு. நம்ம சேனல்ல ஒரு நண்பர் இந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்ண சொல்ல தெரியாம இந்த Identity படத்தை பார்த்தேன். படத்தோட கதை என்னன்னா, அமர் ஃபெலிக்ஸ்ங்கிறவன் பெண்களை தவறா வீடியோ எடுத்து பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணுவான். இதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தன் அமரை கோயம்புத்தூர்ல போட்டு தள்ளிடுறான். இதை நேர்ல பார்த்த சாட்சி அலிஷா. அலிஷாவை குற்றவாளிகள் கண்டுபிடிக்காம இருக்கிறதுக்காகவும் கொலை பண்ணவனை கண்டுபிடிக்க வேண்டிய கர்நாடகா போலீசார் ஆலன் ஜேக்கப் அவங்கள கர்நாடகால வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணாம கேரளாவுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. வந்த இடத்துல ஹரன் சங்கர்ங்கிற மூலமா கொலையாளியோட முகத்தை வரைஞ்சு கெஸ் பண்ண ட்ரை பண்ண கொலையாளி ஹரன் ஆலன் கண்டுபிடிக்கிறார். ஆனா ஹரன் அதுல இருந்து டாக்டிக்கலா தப்பிக்கிறார்.
என்ன ப்ரோ, படம் நல்லா தானே இருக்கு?
இது வரைக்கும் நல்லாதான் போகும். படத்தோட டைரக்டருக்கு இதுக்கப்புறம் ப்ரொடியூசர் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டார் போல. ப்ரொடியூசரை பழி வாங்குறேன்னு ப்ரொடியூசருக்கு பதிலா ரெண்டு டைரக்டர்ஸும் ஒண்ணு கூடி இந்த இடத்துல இருந்து நம்ம டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆலன் ஜேக்கப் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ப்ரோக்ராம்ல இருக்கிற டியூட்டி ஆபீசர். அதாவது குற்றவாளிகளுக்கு எதிரான சாட்சிகளா இருந்து தண்டனை வாங்கி கொடுக்குறவங்க. அவங்கள போலீஸ் ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்படி இருக்கிறவங்களோட ரகசியம் காப்பாற்றப்படணும். ஆலன் என்ன பண்ணுவார்னா, ரகசியமா வச்சிருக்க வேண்டிய விட்னஸ்களோட டீட்டெயில்ஸை அவங்க யாருக்கு எதிராக சாட்சி சொன்னாங்களோ அந்த குற்றவாளிகளுக்கே வித்துடுறாரு. அதனால ஏற்படுற பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு விட்னஸை காலி பண்றதுக்கு பிளான் போட்டு அதுக்கு அமர் ஃபெலிக்ஸை யூஸ் பண்ணிக்கிறாரு. அதனால ஏற்படுற குழப்பங்களை தாண்டி ஆலன் வெற்றி பெற்றாரா, ஹரன் சங்கர் ஆலன் அழிச்சாராங்கிறது தான் நம்மளை தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிற படம் தான் இந்த Identity படம். First acting, hero Haran Shankar Tovino Thomas. அவரோட டேலண்டை நல்லபடியா விண்ணடிச்சிருக்கிறாரு. முதல்ல ஒரு ஸ்கெட்ச் ஆர்டிஸ்டா வரும்போது ஒரு இறுக்கமான ஆளா வராரு. அந்த கேரக்டருக்கு அந்த பாடி லாங்குவேஜ், டைலாக் டெலிவரிலாம் நல்லா இருந்துச்சு. அவரோட பிளாஷ்பேக்ல வர காட்சிகள் அவரோட ஸ்கெட்சிங் டேலண்டை சொல்ற மாதிரி இருந்த அந்த டீடைலிங் நல்லா இருந்துச்சு. அந்த கேரக்டர் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணாம சர்ப்ரைஸ் பண்றோன்னு அவரை ஏர் மார்ஷலா காட்டி அப்போ அவர் அந்த ஸ்கெட்சிங் ஆர்டிஸ்ட் பாடி லாங்குவேஜோடவே வராரு. அந்த சர்ப்ரைஸை எலிமினேட் பண்றதுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் சீன் இல்லாததால அதெல்லாம் சுத்தமா ஈடுபடவே இல்லை. டொவினோ தாமஸ் நடிச்ச படத்துல இதுவும் ஒண்ணு, அவ்வளவுதான். இந்த படத்தை நாம பாக்குறதுக்கான ரீசன் அலிஷாவை நடிச்சிருக்கிற ட்ரிஷா.
படத்தோட கேமராமேனுக்கு த்ரிஷா மேல என்ன காண்டினே தெரியல. ரொம்ப கன்றாவியா காட்டியிருக்காங்க. கண்ணுல கருவளையம், முகத்துல ரிங்கிள்னு த்ரிஷாவை எந்த படத்துலயும் இப்படி பார்த்தது இல்லை. சஸ்பென்ஸ் த்ரில்லர்னு ஆரம்பிக்கிற படத்துக்கு மூட் செட் பண்றதுக்காக ஒரு க்ளூமி டோனை செட் பண்ணணும்னு நினைச்சு லைட்டிங்கை குறைச்சிருக்காங்க. ரிசல்ட் த்ரிஷாவோட ஃபேஸை ரொம்ப கேவலமா ஆக்கிட்டாங்க.
ப்ரோ, அந்த சீன்ல அவங்க ஒரு ட்ராமால இருந்து வெளிய வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஃபுல் மேக்கப்பா போட முடியும்?
உண்மைதான் நீங்க சொல்றது. அவங்க ஒரு டிராமால இப்படி ஆயிட்டாங்கன்னு நீங்க சொல்ல வந்தாலும் அவங்க பெங்களூர்ல இருக்கிற காட்சிகளையும் அதே மாதிரி எடுத்தது என்ன நியாயம் தோரா?
மேபி நேச்சுரலா காட்ட ட்ரை பண்ணியிருப்பாங்க ப்ரோ.
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா அது ரொம்ப நேச்சுரலா இல்லைங்கிறதா என்னுடைய வாதம். சரி, அதை விடுவோம். அடுத்ததா த்ரிஷாவுக்கு கொடுத்திருக்கிற காஸ்டியூம்ஸ். த்ரிஷா, வினய், டொவினோ எல்லாரும் சேர்ந்து அமர் பிலிக்ஸ் கொலையான இடத்துக்கு கார்ல போவாங்க. அதுல த்ரிஷா ஒரு கிரீன் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஐம்பது வயசு ஆங்கிலோ இந்தியன் ஆன்டி மாதிரி இருப்பாங்க.
ப்ரோ, அப்ப பொண்ணுங்கள எப்பவுமே அழகா தான் காட்டணுமா? நார்மலா காட்டவே கூடாதா? அக்ரி ப்ரோ, நீங்க சொல்றது. காஸ்டியூம் வந்து ரொம்ப மோசமா தான் இருந்தது.
என்னோட வாதம் த்ரிஷாவை அழகா காட்டணுங்கிறது இல்ல, ஒழுங்கா காட்டிருக்கலாம்ல. இந்த விஷயம்லாம் விஜய் ஃபேன்ஸுக்கு தெரிஞ்சா எவ்வளவு பிரச்சனை வந்து தெரியுமா? நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஆகி தமிழ்நாடுக்கு சிஎம்மா வரப்போற த்ரிஷாவை இப்பெல்லாம் பண்ணக்கூடாது தோரா.
இந்த உண்மை வெளி மக்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் தெரியாது, நம்ம சேனல்ல முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அடுத்தபடியா இன்ஸ்பெக்டர் ஆகிற வினய்க்கு போலீஸ்ல எந்த பாடி லாங்குவேஜும் இல்லை, வில்லனுக்கான பாடி லாங்குவேஜும் இல்லை. டொவினோ தாமஸ் வரைஞ்சதா த்ரிஷா கிட்ட கொடுத்துட்டு கையை கட்டி நின்னுக்குவாரு.
ப்ரோ, அவர சும்மா இருக்கட்டுமே நாங்கலாம் சும்மா வச்சுக்கிட்டோம். நீங்க வேற போலீஸ்னே நெனச்சுட்டீங்களா?
புரியுது, படம் பார்க்கும்போது நம்ம போலீஸா தானே காட்டுறாங்க. ஐயா வினய், போலீஸ்காரங்க எங்கேயாவது கையை கட்டி நின்று பாத்திருக்கீங்களா?
அவரு உயரமா இருக்காருன்னு சொல்லிட்டு போலீஸ் கெட்டப் குடுத்துட்டோம் ப்ரோ. நீங்க வேற சீரியஸா எடுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
சரிங்க, ஒத்துக்கிறேன். அவரை ஹைட் ஃபேக்டருக்காக போலீஸ் கெட்டப் கொடுத்துட்டீங்க. அவருக்கு டெபியூட்டி எஸ்பியா அஜு வர்கீஸ்னு ஒருத்தர் வருவாரு. அதாவது தினேஷ் சந்திரங்கிறவர் நடிச்சிருப்பாரு. அவரை எந்த ஃபேக்டர் வச்சீங்க படத்துல நடிக்க வச்சீங்க?
ப்ரோ, ஒருத்தர ஹைட்டா காட்டணும்ல. அதனால இன்னொருத்தர ஷார்ட்டா காட்டணும். இதெல்லாம் ஒரு கேள்வியா ப்ரோ உங்களுக்கு? நடிப்ப பாருங்க ப்ரோ.
நடிப்பு வந்தா பிரச்சனை இல்லையம்மா, அதுதான் நீங்க சிக்கலு. இதை சொன்னா பாடி ஷேவிங் மாதிரி கூட இருக்கும். ஆனாலும் அவரை பார்த்தா ஒரு போலீஸ் எஸ்பிக்கான ஃபீலே வரல. அவரோட ஆக்டிங்லயும் அதை தேடி பார்த்தாலும் காணும். நம்ம ஊர்ல ஒரு டேரக்டர் இருப்பாரு, அவர் பேரு டிபி கஜேந்திரன். அவரை மாதிரி இருக்காரு இவரு. கேஸ்டிங்கை பத்தி படத்துல பேசுறது டைம் வேஸ்ட். சரி, படத்துல டெக்னிக்கலா எனக்கு எதுவுமே பிடிக்கல. அதுக்கு முக்கிய காரணம் கதை. ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா ஒரு டோன்ல போனவங்க ஹீரோவை ஆக்ஷன் ஹீரோவா காட்டுற டோனுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகாம படம் ஆரம்பிச்ச சஸ்பென்ஸ் டோன்லயே நின்னது பெரிய குறை. அதனால பிஜிஎம், கேமரா ஒர்க்லாம் பாராட்டுற அளவுக்கு எதுவும் இல்லை. எடிட்டிங் படுமோசம். நிறைய பிளாஷ்பேக் சீன்ஸ் நிறைய கட் பண்ணிருக்கலாம். நிறைய இடங்கள் ரொம்ப குழப்பத்தையே ஏற்படுத்துது.
உதாரணத்துக்கு கார் ஆக்சிடென்ட் ஆகி எந்திரிச்ச வினய் டொவினோ தாமஸை ஷூட் பண்ணிடுவாரு. அடுத்த சீன்ல டொவினோ தாமஸ் பேண்ட் ஷர்ட் நல்லா டக்கின் பண்ணிட்டு அந்த இன்சிடென்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பாரு. ஒரு சின்ன உதாரணம் இது. அந்த அளவுக்கு பிலோ ஆவரேஜ் எடிட்டிங். படத்துல இருக்கிற பெரிய குறையே ட்விஸ்ட் தரவுன்னு பண்ணியிருக்கிற பைத்தியக்காரத்தனங்கள். படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கும்போது டிரைவர் முடிவு பண்ண ஒரே ஒரு விஷயம், படத்துல லாஜிக்கே பார்க்க கூடாது. நான் இஷ்டப்படி எடுப்பேன், இஷ்டம் இருந்தா பாரு, இல்லாட்டி போன்னு ஆடியன்ஸை கேவலமா நினைச்சிருக்காங்க போல. இல்ல லாஜிக்கே இல்லாம படம் எடுத்தா புஷ்பா மாதிரி ஓடுன்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. சில உதாரணங்களை பாருங்க. டொவினோ தாமஸ் வினய் கார் சேசிங்ல டொவினோவும் த்ரிஷாவும் சீட் பெல்ட் போட்டிருப்பாங்க. இதை கவனிச்ச டைரக்டர் அவங்கள சேஸ் பண்ற வினய்க்கு சீட் பெல்ட் போட மாட்டார். அதோட விட்டுருந்தா பரவாயில்ல. வினய் வந்த கார் மட்டும் ஆக்சிடென்ட் பண்ண வச்சு அவர் அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் சும்மா ரத்தப்பட்டா மாதிரி காட்டுறாங்க. சின்னப்பா மாதிரி பெரிய பிசினஸ் மேன் எக்கானமிக் கிளாஸ் கிடைக்காம பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் கேட்கறதுல சிரிப்பு தான் வருது. ஏர் மார்ஷல்ன்றவன் கவர்மெண்டோட ஆபீசர், அவன் எதுக்கு பிரைவேட் ஃபிளைட்ல ஏர் மார்ஷலா போறான்? ஹார்ட் டிஸ்க்ல இருக்கிற ஹீரோவோட தங்கச்சி டீட்டெயில்ஸை வச்சு ஹீரோவை மிரட்டி விட்னஸ் டீட்டெயில்ஸ் எடுத்துருக்கலாமே, எதுக்கு ஹை செக்யூர்ட் ஏர்போர்ட்ல விட்னஸ் தூக்க பிளான் போடுறாங்கன்னே தெரியல. இது மாதிரி படத்துல ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ். ஒரு நல்ல ஒன்லைன் பிடிச்ச டைரக்டர் அதை த்ரிஷாவோட டிசீஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃபா எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு கிளாரிட்டி இல்லாம டைரக்டர் குழம்பி தான் இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. ரொம்ப அட்டகாசமான படமா வந்திருக்க வேண்டிய ஒரு படத்தை அட்டகாசமா அசிங்கப்படுத்தியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலையும் இந்த படம் என்ன அட்ராக்ட் பண்ணல. தரமான மலையாள படங்களுக்கான ஐடென்டிட்டி இந்த படத்துல இல்லை. Just watch if you have nothing else to watch. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் தோரா. பாய்.
பாய்.